இந்த காலத்துல நல்லதை சொல்றவங்களே நாட்டுல கொஞ்சம் பேர் தான்டா.
அனைவருக்கும் அன்பான வணக்கம். திருநெல்வேலி திருமண்டலத்துல வந்து பாத்தீங்கன்னா தற்பொழுது மீண்டும் நிர்வாகம் பேராயர் அவருடைய வசத்தில் சென்றிருக்கிறது. கடந்த நாட்களுக்கு முன்பாக அங்கேயும் பாத்தீங்கன்னா ஒரு அட்மினிஸ்ட்ரேட்டிவ் கமிட்டி இருந்துச்சு. ஆனால் இந்த அட்மினிஸ்ட்ரேட்டிவ் கமிட்டி வந்து பாத்தீங்கன்னா ஒருதலை பட்சமாக இருக்கிறது. அவங்க எங்களுக்கு வேண்டாம்னு சொல்லி பாத்தீங்கன்னா என்ன பண்றாங்க, வழக்கு தொடுத்திருந்தாங்க. எனவே சென்னை உயர்நீதிமன்ற மதுரை கிளை வந்து பாத்தீங்கன்னா திருநெல்வேலியிலும் ஒரு இந்த அட்மினிஸ்ட்ரேட்டிவ் கமிட்டி என்பதை அகற்றிவிட்டு ஒரு புதுசாக என்ன பண்றாங்க, தேர்தல் அதிகாரியாக முன்னாள் நீதிபதி பாரதிதாசன் அவர்களே என்ன பண்ணிருக்காங்க, நியமித்திருக்காங்க. இதுல ஒரு சின்ன ஒரு மாற்றம் என்ன அப்படின்னா, அட்மினிஸ்ட்ரேட்டர் அப்படிங்கிற இடத்துல வந்து பாத்தீங்கன்னா பிஷப் என்ன பண்றாங்க, வந்துடுறாங்க. எலெக்ஷன் ஆபீசர் அப்படிங்கிறது பாத்தீங்கன்னா பாரதிதாசன் அவர்கள், அந்த அட்மினிஸ்ட்ரேட்டர் பாத்தீங்கன்னா பிஷப். இதுதான் பாத்தீங்கன்னா இந்த திருமண்டலத்துல, அதாவது முக்கியமாக திருநெல்வேலி திருமண்டலத்தில் இருக்க ஒரு ஸ்திரத்தன்மை அப்படின்னு சொல்லலாம். ஒரு வெற்றி, மிகப்பெரிய வெற்றி. நான் ஏற்கனவே நிறைய இடங்களை சொல்லியிருக்கேன். நமது திருமண்டலங்களை பொறுத்தவரை பாத்தீங்கன்னா பேராயர்கள் தான் இங்கு தலைமை. ஸோ அந்த பேராயர் வந்து நல்ல மனிதராக, அதாவது அரசியல் ஞானம் உள்ளவர்களாக, அதுபோல ஆன்மீகத்திலையும் ஈடுபாடு உள்ளவராக இருக்கும் பட்சத்தில் நிச்சயமாக நீதிமன்றமும் அதை ஏற்றுக்கொள்கிறது. ஸோ அதன்படி தான் பார்த்தீங்கன்னா திருநெல்வேலியில ஆஹ் பர்னபாஸ் அவர்களுடைய அந்த அட்மினிஸ்ட்ரேட்டர் கீழே இப்போது புதிதாக என்ன பண்ணுது, ஒரு நிர்வாகம் தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளது. இந்த தேர்ந்தெடுக்கப்பட்ட நிர்வாகம் பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்பாக அந்த அட்மினிஸ்ட்ரேட்டிவ் கமிட்டி வர முன்பாக இருந்த அதே நபர்கள் என்ன பண்றாங்க, மீண்டும் நீதிமன்றத்தின் ஆணையின்படி என்ன பண்றாங்க, நிர்ணயம் செய்யப்பட்டிருக்கிறார்கள். தற்பொழுது அவர்கள் யார் என்பதை குறித்து நான் உங்களிடத்துல சொல்ல விரும்புகிறேன். புதிய நிர்வாக செயலாளராக முன்னாள் ஓய்வு பெற்ற மாவட்ட நீதிபதி ஜோனத்தான் ஞானையா அவர்களும், அதுபோல பாத்தீங்கன்னா நிர்வாக பொருளாக பொருளாளராக திரு ராஜசேகர் அவர்களும் ஆஹ் என்ன பண்றாங்க, பிஷப் பர்னபாஸ் ஐயா அவர்களுடைய உத்தரவின் பேரில் என்ன பண்றாங்க என்ன பண்றாங்க இன்னைக்கு பொறுப்பெடுத்துக் கொள்றாங்க. அப்போ இங்க வந்து பாத்தீங்கன்னா பிஷப் தான் ஹெட். ஸோ இந்த அட்மினிஸ்ட்ரேட்டிவ் ஹெட் யாரு அப்படின்னா பேராயர். அது போல பாத்தீங்கன்னா அந்த பிஷப் அவருடைய நிர்வாகத்தின் கீழே ஆஹ் புதிதாக என்ன பண்ணிருக்காங்க, அதாவது மிந்தி ஏற்கனவே இருந்தவங்க திரும்பவும் நியமனம் செய்யப்பட்டிருக்காங்க. தூய யோவான் கல்லூரி தாளாளராக திரு ஜெயச்சந்திரன் அவர்கள். இந்த ஜெயச்சந்திரன் அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா இந்த திருநெல்வேலி மண்ணை சேர்ந்தவர். அதாவது ஏராளமான நல்ல விஷயங்களை திருநெல்வேலி திருமண்டலத்துக்கு செய்தவர் என்று அறியப்படுகிறது. குறிப்பாக இந்த பேராயர் தேர் தேர்தலை வந்து பார்த்தீங்கன்னா மிக சிறப்பாக திருநெல்வேலி திருமண்டலத்துல நடத்தி ஒரு பேராயரை தேர்ந்தெடுத்து கொடுத்தவர். அதுபோல பார்த்தீங்கன்னா ஐயா வந்து பார்த்தீங்கன்னா முன்னாள் காவல்துறை அதிகாரி. அவர் காவல்துறை அதிகாரியாக இருக்கும் பொழுதும் பார்த்தீங்கன்னா பல இடங்கள்ல இந்த தேர்தல் நடத்த முடியாமல், அதாவது திணறுகின்ற இடங்கள்ல பார்த்தீங்கன்னா ஐயாவை என்ன பண்ணுவாங்க, ஸ்பெஷல் ஆஃபீஸராக நிர்ணயம் செய்து அங்க வந்து பார்த்தீங்கன்னா மிக சிறப்பான முறையில எல்லா தரப்பினரையும் அழைத்து பிரச்சனைகளை களைந்து தேர்தலை நடத்துவாங்கன்னு சொல்லுவாங்க. அது மட்டுமின்றி பார்த்தீங்கன்னா திருநெல்வேலி திருமண்டலத்திலையும் இதுக்கு முன்பாக இருந்த அந்த அட்மினிஸ்ட்ரேட்டிவ் கமிட்டியில ஐயா தான் இருந்து என்ன பண்ணியிருக்காங்க, சிறப்பான பல செயல்களை செய்திருக்கிறார்கள். எனவே ஐயா தான் வந்து பார்த்தீங்கன்னா தற்பொழுது மீண்டும் தூய யோவான் கல்லூரி தாளாளராக என்ன பண்ணியிருக்காங்க, தேர்ந்தெடுக்கப்பட்டு பதவியேற்றிருக்காங்க. அதுபோல சாரால் டக்கர் காலேஜில் வந்து பார்த்தீங்கன்னா சாம்சன் பால்ராஜ் அவர்களும், கதீட்ரல் மேல்நிலைப்பள்ளி தாளாளராக சாலமோன் டேவிட் அவர்களும், சாப்டர் மேல்நிலைப்பள்ளி தாளாளராக திரு புஷ்பராஜ் அவர்களும், தூய யோவான் கல்வியியல் கல்லூரி பிஎட் காலேஜ் திரு கே பி கே செல்வராஜ் அவர்களும், அவர்கள் கூட பார்த்தீங்கன்னா மேலும் ஒரு ஏழு பள்ளியின் தாளாளர்கள் பொறுப்பேற்றுக் கொண்டார்கள். திருநெல்வேலி திருமண்டலத்தில் பார்த்தீங்கன்னா தற்பொழுது பேராயராக இருக்கின்ற பர்னபாஸ் ஐயா அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா யாரால் தேர்ந்தெடுக்கப்பட்டார்கள், யாரால் வந்து பார்த்தீங்கன்னா பேராயர் ஆக்கப்பட்டார்கள் என்றால் நிச்சயமாக அது டி எஸ் ஜெய்சிங் அண்ணாச்சி பட்டணம்புடி அவர்கள் தான். ஆனால் பார்த்தீங்கன்னா இடையில் அவர்களுக்கு ஏற்படுத்த கருத்து வேறுபாடு காரணமாக இருவரும் என்ன பண்றாங்க, பிரிஞ்சுட்டாங்க. நீ உன் வேலையை பாரு, நான் என் வேலையை பாரு சொல்லி என்ன பண்றாங்க, வந்துட்டாங்க. தற்பொழுது இருக்கின்ற பேராயருக்கு நிச்சயமாக இந்த தேர்தலுக்கு பிறகும் ஒரு ஒரு நல்ல ஒரு சூழ்நிலை வர வேண்டும் என்றால் தற்பொழுது இருக்கின்ற இந்த நிர்வாக கமிட்டியை மிக திறம்பட நடத்தி, அதுபோல தேர்தலில் வந்து பார்த்தீங்கன்னா அங்கே வந்து பார்த்தீங்கன்னா டிஎஸ் ஜெயசிங் அண்ணாச்சி, அதுபோல் அவருக்கு எதிராக வேதநாயகம் அண்ணாச்சி இருக்காங்க. நிச்சயமாக டிஎஸ் அண்ணாச்சி வந்து பார்த்தீங்கன்னா பேராயர் தொடர்வதை விரும்ப மாட்டாங்க. ஏன்னா வந்து அவங்க தான் பார்த்தீங்கன்னா சினாடில் வந்து அதாவது வேலூர் பிஷப் சர்மா நித்யானந்தியா வெற்றி பெற இருந்ததை மாற்றி தற்போது இருக்கின்ற ரூபன் மார்க் அவர்களை பணத்தை கொடுத்து வெற்றி பெற வைத்தார் என்பது அனைவரின் குற்றச்சாட்டு. எனவே மீண்டும் வந்து பார்த்தீங்கன்னா அதற்கு என்ன முக்கியமான காரணம்னா பர்னபாஸ் ஐயாவை எப்படியாவது என்ன பண்ண சஸ்பெண்ட் பண்ணிடணும், வளர்த்த கிடா மார்பிள பார்ந்து பாஞ்சது போல பர்னபாஸ் ஐயா எனக்கு துரோகம் பண்றான்னு சொல்லிட்டு என்ன பண்ணிட்டாங்க, அதை வந்து டி எஸ் அண்ணாச்சி அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா கங்கணம் கட்டிட்டு என்ன பண்ணாங்க, அலைஞ்சான்னு சொல்லலாம். ஆனாலும் காரியம் வேறு மாதிரி முடிந்து விட்டது. திரு பர்னபாஸ் ஐயா அவர்கள் மேல வந்து பார்த்தீங்கன்னா எந்த நடவடிக்கையும் சினாடால எடுக்க முடியவில்லை. அதற்கு காரணம் பார்த்தீங்கன்னா உண்மையிலே அவரும் பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல ஒரு ஜெப வீரராக அவரோடு பார்த்தீங்கன்னா ஏராளமான ஆயர்கள் என்ன பண்றாங்க, சப்போர்ட் இருக்காங்க. அது மட்டுமின்றி ஏராளமான நல்ல விஷயங்கள் செய்றாங்க. இன்னொன்னு சொல்ல போனா அரசியல்வாதிகளும் கையில வச்சிருக்காங்க. குறிப்பாக சட்டசபை சபாநாயகர் திரு அப்பா அவர்கள், அதுபோல அங்க இருக்கின்ற அப்துல் வஹாப் என்பவர்கள், அதுபோல மேயர் மற்றும் அனைத்து அரசியல் வட்டாரங்களிலையும் நன்மதிப்பை பெற்று வைத்திருக்கிறதால பார்த்தீங்கன்னா சினாடு என்று அழைக்கப்படுகின்ற இந்த சிஎஸ்ஐ அவங்களால எதுவுமே பண்ண முடியல. அதுதான் உண்மை. ஸோ அதனால வந்து பார்த்தீங்கன்னா அண்ணாச்சி டிஎஸ் அண்ணாச்சி ரொம்ப விரக்தியில தான் இருக்கதா கேள்விப்படுறோம். ஸோ அதே சமயத்தை திரும்ப என்ன பண்ணுவோம், திருநெல்வேலியில வெற்றி பெற வேண்டும் என்று டிஎஸ் ஜெயசிங் அண்ணாச்சி முனைகிறார்கள். என்னை பொறுத்தவரை பார்த்தீங்கன்னா பேராயர் என்பவர் பேராயங்களுக்கு தலையானவர். ஸோ அவருக்கு வந்து நிச்சயமாக என்ன பண்ணணும், அனைவரும் ஆதரவு கொடுக்க வேண்டும். அப்படி இருந்தால் மட்டும்தான் இங்கே ஸ்திரத்தன்மை வரும். நான் ஏற்கனவே சொன்ன போல பார்த்தீங்கன்னா லே மக்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஆயர்களை கையில் எடுத்துக்கொண்டு பேராயர்களை தங்களுக்கு அடிமையாக நினைக்கக்கூடாது. அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா சுதந்திரமாக இருக்க வேண்டும். அதை வந்து பர்ணபாஸ் ஐயா அவர்கள் நிரூபித்து வருகிறார்கள். பர்ணபாஸ் ஐயா அவர்களுக்கு பார்த்தீங்கன்னா இவர் வந்து என்ன பண்றாரு, சர்டிஃபிகேட் கொடுக்காரு, நற்சான்றிதழ் கொடுக்காரு அப்படின்னு சொல்லி நீங்க நினைக்கலாம். ஆனா வந்து பாத்தீங்கன்னா இதே பர்ணபாஸ் ஐயா அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஆசீர்வாத தட்டை ஏலம் விடும் பொழுது நான் தான் எதிர்த்து என்ன பண்ணேன், வீடியோ போட்டேன். அது போல பார்த்தீங்கன்னா அந்த பவனியிலும் பார்த்தீங்கன்னா ஐயா வந்து அந்த பல்லாக்கில் ஏறி செல்லும் பொழுதும் என்னுடைய கண்டனங்களை நான் தெரிவிச்சேன். அதாவது என்னை பொறுத்தவரை பார்த்தீங்கன்னா தவறு செய்யும் பொழுது நாங்கள் என்ன பண்ணுவோம், சுட்டி காட்டுவோம், எதிர்த்து நிற்போம். நல்லது செய்யும் பொழுது பாராட்டுவோம். அதுதான் அந்த Pirambu சேனலுடைய முக்கியமான விஷயம் கூட என்ன பண்ணலாம், நீங்க சொல்லிக் கொள்ளலாம். எனவே வந்து வருங்காலங்களிலும் திருநெல்வேலி திருமண்டலத்துல என்ன பண்றாங்க, அந்த அட்மினிஸ்ட்ரேட்டிவ் கமிட்டியும் திரும்ப என்ன பண்றாங்க, கேஸ் போயிருக்காங்க, நாங்க தான் வருவோம்னு சொல்லி இவர்களும் என்ன பண்ணுவாங்க, அதுக்கு தடையாணை வாங்குவாங்க. வாங்கி திருமண்டல பள்ளிகள் கல்லூரிகள் சிறப்பாக நடத்துவதற்கு எந்த வகையிலும் வந்து பாத்தீங்கன்னா வருங்காலங்களில் இது வந்து இல்லாமல் போய்விடக்கூடாது. எனவே அனைவரும் ஜெபிக்க வேண்டும். குறிப்பாக திருநெல்வேலி திருமண்டலத்தில் ஒரு நல்ல தேர்தல் நடைபெற்று மற்றும் வந்து பார்த்தீங்கன்னா அனைத்து நிர்வாகிகளும் தேர்ந்தெடுக்கப்பட்டு ஒரு நல்ல திருமண்டலமாக தூத்துக்குடி ஆசிரியர் திருமண்டலம் மற்றும் திருநெல்வேலி திருமண்டலம் இணைந்து இருக்கும் பொழுது பார்த்தீங்கன்னா ஏராளமான காரியங்களை சாதிக்க முடியும். குறிப்பாக இந்த சினாடு வந்து பார்த்தீங்கன்னா சிந்திக்க வைக்கிற ஒரு நல்ல ஒரு தருணங்களை தற்பொழுது திரும்ப ஆண்டவர் கொடுத்திருக்கார். எனவே இங்க கிடைக்கின்ற வெற்றி திருநெல்வேலி மற்றும் தூத்துக்குடி ஆசிரியர் திருமண்டலத்தில் கிடைக்கின்ற ஒரு நல்ல வெற்றி, ஒரு நல்ல அணியினர் நிச்சயமாக வருங்காலங்களில் சினாடுக்கு சிம்ம சொப்பனமாக இருப்பார்கள். அப்படி இருந்தால் மட்டும்தான் சுயமரியாதையோடு வாழ முடியும். மற்றபடி சினாடு வந்து என்ன பண்ணும், தன்னுடைய அதிகார கரத்தை தேவையில்லாமல் அவ்வப்போது திருமணங்களுக்குள் நுழைத்து இங்க இருக்கின்ற இந்த ஸ்திரத்தன்மையை குலைக்க தான் முயற்சி செய்யும். தூத்துக்குடியிலும் பார்த்தீங்கன்னா என்ன பண்ணாங்க, சினாடு போர்டு சார்பாக போட்ட ஒரு ட்ரெஷரரும் பதினைந்து கோடி எங்களுக்கு தாங்கன்னு கேட்டிருக்காரு. அப்படின்னு பார்த்தீங்கன்னா சென்னையில சேர்ந்தவர் அவர், சென்னையில இல்லாத பைசாவா, எப்படியாவது நம்மளை சுரண்டி பிழைக்க வேண்டும் என்று தற்போது இருக்கின்ற சினாடு வந்து நினைக்கிறது, முயற்சிக்கிறது. ஆனால் இது வந்து தடுக்கப்பட வேண்டியது காலத்தின் கட்டாயம். இது எப்படியோ திருநெல்வேலி திருமண்டலத்திலும் பர்ணபாஸ் ஐயா அவர்களுடைய தலைமையில் இந்த அட்மினிஸ்ட்ரேட்டிவ் சிறப்பாக நடக்க வேண்டும். அது நிமித்தமாக நல்ல தேர்தல் நடைபெற வேண்டும். அது நிமித்தமாக நமக்கும் பார்த்தீங்கன்னா ஆன்மீகம் வளர் வளர்க்கப்பட்டு ஆண்டவரின் நாமம் மகிமைப்பட வேண்டும். அனைவருக்கும் வணக்கம்.
சொல்றவன் சொந்த வாழ்க்கைய பத்தி எல்லாம் கிளறி பார்க்காதே. அவன் சொல்றதுல அறிவுக்கு பொருத்தமா இருந்தா நடங்க, இல்ல.